Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழக பேரவை துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு ராம வைரமுத்து அவர்கள். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் தோழர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலம் தோழர். இன்று தமிழ்நாட்டுல பரபரப்பா பேச ஒரு விவாதம் வந்து சவுக்கு பத்தி தான். சவுக்கு சங்கர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவரோட கேஸை பத்தி. பெண் காவலர்களை இழிவா பேசுனதுல கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம கஞ்சா வழக்குன்னு ஒரு கார்ல ஒரு பறிமுதல் செய்ததா ஒரு குற்றம் இருக்கு. இப்போ ஒரு பிணை வாரண்டை நோக்கி பயணிச்சிருக்காரு. அவருக்கு கிடைக்குமா கிடைக்காது?
அதாவது தோழர், அவர் முதல் முறையாக, அதாவது இப்போ இப்போது கைது செய்யப்பட்ட போது வந்து அவர் எந்த வழக்குக்காக கைது செய்யப்பட்டார்னா, நீங்க குறிப்பிட்டதை போல வந்து பெண் காவலர்களின் நடத்தை குறித்து தவறாக பேசினார். அதாவது தமிழ்நாட்டு காவல்துறையில இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் வந்து மேலதிகாரிகளோடு இசைந்து போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான அவர்களுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணதன் காரணமாக அந்த பேட்டியை ஒளிபரப்பிய ஃபெலிக்ஸ், அதே போல அது மாதிரி பேசிய சவுக்கு சங்கர் இருவரும் மீதும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதை வந்து பல பெண் காவலர்கள், பெண் பத்திரிகையாளர்கள் ஆஹ் அது தொடர்பான அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த கைது நடந்தது. அப்ப இந்த கைதுக்காக, அவரை கைது செய்வதற்காக தேனிக்கு போகும்போது தேனியில வந்து அவருடைய அறையிலும் அவருடைய காரிலும் வந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அப்போ அதன் தொடர்ச்சியாக அவர் கைது செய்யப்பட்ட பிறகு வந்து அவருடைய இல்லத்திலும் அலுவலகத்திலும் சோதனை நடத்தப்பட்ட போது அங்கேயும் கஞ்சா எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இரண்டு இந்த இரண்டு வழக்குகள். அதன் பிறகு வந்து கைதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக அவர் பேசிய சில தகவல்களின் அடிப்படையில வந்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து ஒரு புகாரை கொடுத்து அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஒரு வதந்தியை பரப்புறது.
இப்படி ஒரு பல வழக்குகளில் அவர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையில் வந்து அவர் குண்டர் சட்டத்தின் கீழும் அடைக்கப்பட்டுள்ளார். இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் பல குற்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவது வந்து ஒரு நடைமுறை. குண்டர் சட்டம் அப்படிங்கிறது வந்து
இங்க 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 ஒரு குறிப்பிட்ட ஒரு உங்ககிட்ட தான் அதை கேட்கணும், வழக்கறிஞர் நீங்க. அவரு ஏற்கனவே பல குற்ற வழக்குகள் சம்பந்தப்பட்டு ஏற்கனவே சிறை சென்று அப்படிப்பட்ட ஒரு கைதி, ஒரு குற்றவாளிக்கு மட்டும்தானே இந்த சட்டம் பொருந்தும்?
கண்டிப்பாக. ஏன் இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் கைது செய்யப்படலையா? சவுக்கு சங்கர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இல்ல என்ன என்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு? இதற்கு முன்பாக இப்ப வந்து பெண் காவலர்களை எப்படி பேசி இருக்கிறாரோ அதே போல நீதிபதிகளை பேசி ஒரு நீதிபதி தானாக முன்வந்து வழக்கு தொடர்ந்து அவர் அளித்த தண்டனை காரணமாக உள்ள போயிட்டு வந்தவர் தான் சவுக்கு. அதுல வந்து மன்னிப்பு கேட்கிறார். தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு அமைச்சு பணியாளராக பணிபுரிகிறார். பணிபுரியும் பொழுது தன்னுடைய மேலதிகாரிகள் பேசுவதை ஒட்டு கேட்டவர் சங்கர். அந்த அப்படி ஒட்டு கேட்டதை வெளியிலே பரப்புகிறார், அதை செய்தியாக்குகிறார். அதன் மூலமா அவர் பிரபலமாகிறார். அப்படி பிரபலமானவர் தான் கஞ்சா சங்கர். அப்ப அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் வந்து காவல்துறையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுறார். இடைநீக்கம் செய்யப்பட்டு தொடர்ச்சியா வந்து அது தொடர்பான இது போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா இந்த நீதிபதியை அவதூறாக பேசியதன் காரணமாக அந்த நீதிபதி தாமாக முன் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில அவர் அவருக்கு சிறை தண்டனை ஆறு மாத சிறை தண்டனை கொடுக்கிறார். கொடுத்து அதுல வந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பொழுதுதான் அப்போதுதான் அவர் நிரந்தர இடை பணி நீக்கம் செய்யப்படுகிறார். அதற்கு முன்பாக இடைநீக்கம் செய்யப்பட்டவர் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கணும். ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக இருந்த அதிமுக ஆட்சியோடு அவர் ரகசிய உறவில் இருந்தார். இப்ப திமுகவை பற்றி தான் பேசுவாரே தவிர அவர் அதிமுக பத்தி பேசியிருக்காருன்னா பெருசா இல்லை. அப்போ அவர்களோடு தொடர்பில் இருந்து அவர்கள் அவர்களுக்கு உதவிகரமா இருந்ததுனால அவர் மீது வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காமலே வச்சிருந்தாங்க. ஆனால் மீண்டும் அவர் சிறைக்கு போனதுனால என்ன ஆச்சுன்னா நிரந்தரமாக அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அப்ப நிரந்தரமா அவர் பணி நீக்கம் செய்யப்பட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா அதற்கு காரணம் திமுக தான் அப்படின்னு ஒண்ணு திமுக மீது இன்னும் வன்மத்தோடு தொடர்ச்சியா அவர் வந்து இது மாதிரி வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஆக வந்து சவுக்கு சங்கர் வந்து ஏதோ சமூகத்துக்காக போராடின போராளி கிடையாது. அவர் மேல புதுசா குண்டர் சட்டம் போடுறது. ஏற்கனவே பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு வழக்குகள் அவர் மீது வந்து நிலுவையில் இருக்கு. அதற்கு இடையில் இப்போது தொடர்ச்சியாக இப்போதும் வழக்குகள். அப்போ அதன் காரணமாக அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அப்போ குண்டர் சட்டம் ஒருவர் மீது போட சொல்லுங்க கேளுங்க.
இப்போ நீங்க நீங்க இப்போ ஒரு குறிப்பிட்டீங்க, திமுக மீது ஒரு வன்மத்தோடு தான் சவுக்கு சங்கர் இருக்கிறாரு. இப்போ அதே வன்மம் அப்ப மக்கள் மத்தியில பரவலா பேசப்படுற ஒரு குரல் வந்து திமுக சவுக்கு சங்கரை பழி வாங்கி அப்படின்ற ஒரு சில ஒரு வதந்திகளை மக்கள் மத்தியில பரவு. இது பழி வாங்கும் போக்கா இது திமுகவோட?
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் குறித்து அவர் பேசாத பேச்சு இல்லை. திமுகவினுடைய அமைச்சர்களை பற்றி அவர் பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் அதற்காக எதற்காவது கை
முக்கியமா ஜி ஸ்கொயர் முக்கியமா முக்கியமா ஜி ஸ்கொயர் அவரு கையில எடுத்த ஒரு ஆயுதம் வந்து பல மாதங்களாக யூடியூப் சேனல் வழியாக பேசப்பட்ட ஒரு வார்த்தை வந்து ஜி ஸ்கொயர்.
இல்ல, அதான் அதுக்கு அடுத்து வர்றேன். சோ இப்படி திமுக தலைவர் மீதோ முதல்வர் மீதோ அமைச்சர்கள் மீதோ பல முறை பேசியிருக்கிறார். அது தொடர்பாக இது முறை எதுக்குமே அவங்க வழக்கு போடலை, அதற்காக அவர் கைது செய்யப்படலை. சரிங்களா? இப்போது வந்து ஒரு மாநிலத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளை, அதிலும் குறிப்பாக பெண்களை அவர் வந்து இப்படி கேவலப்படுத்தி பேசுறார். இது இவருடைய இயல்பு. ஒண்ணும் இல்லை. இன்றைய தினம் வந்து நீங்க கஞ்சா சங்கருடைய அதிகாரப்பூர்வ மனைவியான நிலவு மொழியுடைய சமூக வலைத்தள பதிவுகளை பாருங்க. அவங்க அவர் எவ்வளவு தூரம் துன்பப்படுத்தி இருக்கிறார். இப்போ நீங்க அவருடைய சங்கருடைய இதே என்ன அப்படின்னா, அவர் வந்து it's a he's a blackmailer, அவ்வளவுதான். நீங்க வந்து அவர் என்ன அப்படின்னா, நீங்க குண்டர் சட்டம் போடுறோமே, அவர் அவ்வளவு குற்ற செயல் புரிஞ்சவங்க மேலதானே குண்டர் சட்டம் போடுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஒருத்தன் எப்படி தனக்கு ஏதாவது ஒண்ணு கையில வச்சுக்கிட்டு தன்னுடைய தன்னுடைய ஆதாயத்துக்காக அதை பயன்படுத்தி பிளாக்மெயில் பண்ணுவான் பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு அக்யூஸ்ட் தான் அவர் கஞ்சா சங்கர். அதை தான் அவர் தொடர்ச்சியா செய்திருக்கிறார். அதை தன்னுடைய குடும்ப வாழ்விலும் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு அவருடைய அதிகாரப்பூர்வ மனைவியான நிலவு மொழியை சொல்லியிருக்காங்க. ஆக இப்படி பொதுவாகவே பெண்கள் மீது பல கட்டமாக தொடர்ச்சியா பெண்களை கேவலப்படுத்துவது. இது எப்படி நீங்க பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நீங்க என்னை குறி வைக்கிறீங்க, என்னை பற்றி எதுவும் சொல்றீங்க, என் மீது ஒரு அரசியல் மாற்று கருத்து சொல்றீங்கன்னா நான் தூக்கி போட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் பெற்றிருக்கிற வளர்ச்சி என்பது வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு பெண்கள் ஒரு தங்கள் காலில நிற்கிற ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனா நீங்க இப்படி பேசுறத பார்த்தா நாளைக்கு என்ன நடக்கும்? அப்ப அவர் பேசுறத பார்த்த உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்து வந்து நம் வீட்டு பெண்களை காவல்துறைக்கு போறதுன்னா நமக்கே ஒரு தயக்கம் இருக்கும், வேண்டான்னு சொல்லுவீங்க. இதை போன்ற ஒரு பொது புத்தியை உருவாக்க நினைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் முதன் முதலில் பெண் காவலர்களை கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துலதான். அப்பதான் முதல் முறையில திமுக ஆட்சியில தான் அவங்க பெண்கள் வந்து தனியா நியமிக்கப்படுறாங்க காவலர்களாவே. இன்னைக்கு வந்து இப்ப ஒரு டிஜிபி ரேங்க் வரைக்கும் பெண்கள் வர்றாங்க காவல்துறையில. ஆனா நீங்க வந்து அவங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணீங்கன்னா அந்த ஜென்ரேஷனே நாளைக்கு பின்னோக்கி போற மாதிரி இருக்கும். இப்ப யாருமே வந்து வரமாட்டாங்க, தன் குடும்பத்தை சேர்ந்த பெண்களை அந்த பணிக்கு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக தான் இது பேசப்படுதா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருது. ஏன்னா பொதுவாகவே இதை போன்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படித்தான் முன்பு ஒரு முறை எஸ் வி சேகர் பேசினார் பெண் பத்திரிகையாளர்களை பற்றி. பெண் அப்போ நீங்க என்னன்னா ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் அடைகிற வளர்ச்சியை பார்த்து இவங்க பேசுற பேச்சு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப பின்னோக்கி கொண்டு போயிடும். ஆக இப்ப ஒருத்தர் வந்து எனக்கு எதிராக பேசுறாரு, அவர் மேல நான் நடவடிக்கை எடுத்தேன்னா அது பழிவாங்கும் நடவடிக்கையா போயிருன்றதுக்காக அவர் பேசுற எல்லாத்தையுமே ஏத்துக்க முடியாதுல்ல. என்னை பற்றி பேசுவதை நான் விட்டுட்டு போயிடலாம். ஆனா அதே நேரத்தில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதை, பொது சமூகத்திற்கு வந்து ஒரு சிக்கலை உண்டாக்குவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலையில் அரசு இருக்கிறது. அதனாலதான் அரசு எடுத்திருக்கே தவிர இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு யார் சொல்றான்னா விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அதையும் பேசுறவன் யாரா இருப்பான்னா திமுகவின் மீது வன்மம் ஏற்கனவே இருக்கிறவன், அதைக்காக இதை சொல்லிவிட்டு தெரியலாம். அது வந்து உண்மை அல்ல.
இல்ல, இது போல பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. குறிப்பா நீங்க குறிப்பிட்ட மாதிரி எஸ் வி சேகரும் சரி, எச் ராஜாவும் சரி, தனிப்பட்ட விமர்சனங்கள் பல முன் வச்சிருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் கைது செய்யாம குறிப்பா சவுக்கு சங்கரை அஹ், குறிவைப்பது ஏன் அப்படின்னு தான் மக்கள் மத்தியில.
S V S V Sekar AIADMK ஆட்சியில பேசினாரு. அதிமுக ஆட்சியில எஸ் வி சேகர் மேல நடவடிக்கை எடுக்கிற தைரியம் எடப்பாடிட்ட இல்ல. அது கேள்வி வந்து எடப்பாடிட்ட நீங்க கேட்கணும். ஹச்ராஜா வந்து ஹைகோர்ட்டாவது இதாவது அப்படின்னு பேசினாரு. அப்ப அவர் மேல நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிறத நீங்க அங்க போய் கேட்கணும். அதாவது இப்போ நடப்பது திமுகவுடைய ஆட்சி. திமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நடவடிக்கை எடுக்கிற தைரியம் இந்த அரசுக்கு இருக்கிறது, அதனால எடுக்கிறோம். ஆனால் அதில் எந்த இடத்திலும் திமுக காரர்களை பற்றி சவுக்கு சங்கர் பேசினாருன்னு நாங்க யாரும் போய் புகார் கொடுக்கல. ஏன்னா எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுடைய எங்களை ஆளாக்கிய திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் பேரறிஞர் அண்ணாவே என்ன சொல்லியிருக்காருன்னா, சாலையோரத்தில் வேலையற்றதுகள், வேலையற்றதன் நெஞ்சில் விபரீத எண்ணங்கள். அதான் நீங்க ரோட்ல போனீங்கன்னா வேலை வெட்டி இல்லாத ஒருத்தன் நம்மளை பார்த்து ஏதாவது பேச பேசத்தான் செய்வான். அதனால அதுக்கெல்லாம் நீங்க அவனை பார்த்து நிக்கணும், அவனுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க நீங்க பாட்டு நடந்து போயிட்டே இருங்கன்னு அண்ணா சொல்லியிருக்காரு. அதனால திமுக அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இவரை சவுக்கு சங்கர் மாதிரி ஆள் பேசுறத பத்தி நாங்க கவலைப்படலை. ஆனா அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய பணியாளர்களை பற்றி, காவல்துறையில் இருப்பவர்களை பற்றி அவர் பேசும் பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஆட்சிக்கு இருக்கிறது. அந்த அதனால அரசு நடவடிக்கை இருக்குது, அவ்வளவுதான்.
இப்போ குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சவுக்கு சங்கரை நம்ம பாக்குறோம். சவுக்கு சங்கர் உடன் இருக்கிறவர்களையும் கைது செய்யறோம் ஒரு படலம் தொடர்கிறது. குறிப்பா ரெட்பிக்ஸ் நிறுவனர் பிலிக்ஸ் ஜெரால்ட் நீ இன்றைக்கு வந்து அவங்க வீட்டுல ஒரு சோதனை என்ற பேர்ல அவங்க மனைவி கிட்ட போய் பேசியிருக்காங்க காவல்துறையினர். அவங்க அதுக்கு ஆதாரம் இருக்கா வீட்டை சோதனை போடுறதுக்கு, எனக்கும் ரெட்பிக்ஸும் சம்பந்தம் இல்லைன்னா பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? அதாவது சவுக்கு சங்கர் குற்றம் புரிஞ்சிருக்கான்னு சொல்றீங்க, அவங்க உடன் பயணத்திலும் கைது செய்யறது நல்லதா?
அதாவது ஒரு குற்ற செயலில் ஒருவர் ஈடுபடுகிறார்னா அந்த ஈடுபடுகிறவருக்கு துணை புரிகிறவர்கள் மீதும் அதே தண்டனை இருக்குதான். இப்போ அந்த பேட்டியை அவர் தான் எடுக்கிறார். அப்போ அந்த பேட்டியில் வந்து இவர் கூறுகிற கருத்துக்கு ஏற்றவாறு அவரும் பேசுறார். இப்போ நான் பேசுறேன், உங்களுடைய சேனல்ல நான் பேசுறேன்னா, அப்போ நான் இந்த சேனல்ல நான் சட்டத்துக்கு புறம்பா பேசினா நீங்க என்ன செய்வீங்க?
மன்னிக்கணும், இதை வேண்டாம் அப்படின்னு.
இல்லைங்க, இது இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை, அதனால நீங்க இந்த டாபிக் நான் பேச வேண்டாம்னு சொல்லி நீங்க தடுக்கணும்.
கண்டிப்பா
இல்லைன்னா என் பேட்டியில நீங்க சட்டத்தின்படி முரண்பாடாக இருக்கக்கூடிய பகுதியை நீங்கள் நீக்கி விட்டு நீங்க ஒளிபரப்பணும். அப்போ நீங்க எதையுமே செய்யலைன்னா அந்த குற்றச்செயலுக்கு நீங்களும் துணை புரிந்தவர்களா ஆவீர்கள். இதுல என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ சவுக்கு சங்கருடைய அந்த குற்றச்செயலில் அதற்கு சம பங்கு ஜெரால்டுக்கும் இருக்கு. அதனால ஜெரால்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா டெல்லியில போய் ஜெரால்டு போய் பத்திரிகையாளர் சங்கங்களை எல்லாம் தொடர்பு கொள்றார். அப்ப அவர்கள் நம் அதன் மூலமாக பாதுகாப்பு பெற்று கைதாவதிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் வந்து நாங்க பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுது.
இல்ல அவர் பத் அவர் பத்
ஏன்னா அதனால் வந்து அது வந்து தவறுதான் அப்படின்றதுனால அவர் மேல அவருக்கு ஆதரவாக அந்த பத்திரிகையாளர் அமைப்பு வரல.
இல்ல இல்ல அவர் ஒரு பத்திரிகை சுதந்திரம், நான் ஒரு ஊடகத்துல வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன், அதுக்கு விருந்தினர்கள் இந்த மாதிரி பதில் சொல்லிட்டா நெறியாளரும் பாதிக்கப்படுவாரா? அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு.
நான் திருப்பி திருப்பி கேட்கிறேங்க, இது வந்து ஒரு தனிநபரை பத்தினது இல்லைங்க. ஒரு தனிநபரை பற்றி நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் கேள்வி முன்வைங்க. தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுடைய கேரக்டரை பத்தி பேசுவதற்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா? பத்திரிகை சுதந்திரம்னா என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? இப்போ நீங்க அதை பேசிய பிறகு உங்களுக்கு பாதுகாப்பு தேடுவதற்கு நீங்க பத்திரிகை சுதந்திரம்னு அதை சொல்லிக்க முடியுமா? அதுதான் கேள்வி. இப்ப நீங்க பத்திரிகை சுதந்திரம்னா இப்ப என்னை பற்றி ஒரு செய்தியை சொல்லுங்க, அது என்னை மட்டும் பாதிக்கிறதா இருக்கட்டும், நான் முறைப்படி நான் அவங்க மேல அவதூறு வழக்கு தொடர்றேன், நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனா நீங்க வந்து தமிழ்நாட்டு காவல்துறையில இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் இப்படி பண்றாங்கன்னு பேசுறீங்க. அப்போ தமிழ்நாட்டு காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்கள் அத்துணை பேருனுடைய வாழ்க்கை இதனால் பாதிக்கப்படுது. இப்ப வெறும் பத்திரிகை சுதந்திரம்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு லட்சம் பேரோட லைஃப் நீ கெடுக்கிறதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அது எப்படி பத்திரிகை சுதந்திரமாக இருக்க முடியும்? அதுதான் வந்து கேள்வி எழுப்புறோம். அதுதான் கோர்ட்டு. இல்ல நீங்க இதை கோர்ட்ல ப்ரூவ் பண்ணி நிரபராதின்னு வெளியில வாங்க. இதுக்காக நான் வந்து வழக்கே போட முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போல இது வந்து பத்திரிகை சுதந்திரம் தான் அப்படின்னா நீங்க இது பத்திரிகை சுதந்திரம் தாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்ல உங்களை நிரபராதின்னு நிரூபிச்சுட்டு வெளியில வாங்க. இப்ப நீதிபதிகளை பற்றி இப்படிதான் கருத்தை முன் வச்சார். அப்போ நீதிபதி அவரா ஆறு மாசம் தண்டனை கொடுக்குறாரு, கொடுத்துட்டாரு. ஆனா அங்க சிறைச்சாலையில இருந்து கதறாரு, நான் இனிமே பேச மாட்டேன், என்னைய விட்டுருங்க, என் உடல்நிலை சரியில்லை, என் இது சரியில்லை. அப்போ நீ உண்மையிலே பேசுறேன்னா அதே தெம்பு திராணி இருந்தா உன் கருத்துல நிக்கணும்ல. இப்ப நான் வந்து நீதியரசர்களை பற்றி இனிமேல் நீதிபதிகளை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்தானே வெளியில வந்தேன். இப்ப இந்த வழக்குல இது மாதிரி பேசிடுவ, திருப்பி போய் இங்க போய் நீ மறுபடியும் கதறுவ, இனிமே நான் போலீஸை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு. அப்போ நீ இதே வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு முறையும் ஒருத்தருக்கு மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா?
இப்ப ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கைமுறிவு ஏற்பட்டது. குறிப்பா அது ஒரு ஒரு ஊடகத்துக்கு முன்னாடி, கேமரா முன்னாடி காவலர் செந்தில் தான் என்னோட கையை உடைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆஹ் கோயம்புத்தூர் சிறைச்சாலை எனக்கு உயிருக்கு ஆபத்தான உத்தரவாதம் இல்லாத ஒரு சிறைச்சாலை அப்படின்னு குறிப்பிடுறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு இது இருக்கும், ஒரு ப சமூக வலைத்தளத்துல ஒரு புகைப்படம் இருக்கு. ஒரு புலிக்குட்டி வந்து ஒரு புலி குட்டியை வந்து அப்படி வாயால கவ்விருக்க மாதிரியான ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த புகைப்படத்தோட இன்னொரு கோணம் பார்த்தீங்க அப்படின்னா அது தாய் புலி தான், அது சும்மா தான் தூக்கி இருக்கும், அது வந்து கடிக்கிறது இல்லை. ஒரு சைடு பார்க்கும்போது அது கடிக்கிற மாதிரி தெரியும். அதை போல சவுக்கு சங்கர் எப்படின்னா திரைக்கு முன்பாக ஒன்று பேசுவார், திரைக்கு பின்பாக ஒன்று பேசுவார். இன்றைக்கே வந்து பல சமூக வலைத்தளங்களில் யூடியூப்ல வெளியாயிருக்கு. அந்த பேசி முடிச்சுட்டு வேனுக்கு போறாரு, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிடம் சிரித்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்போ நீ உண்மையிலேயே ஒருத்தன் உன்னை தாக்கி இருந்தா அதை நீ வந்து இங்க சொல்லிட்டு திருப்பி அவங்ககிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டே வேன்ல போக முடியுமா அப்படிங்கிற கேள்வி. அப்போ ஊடகங்களுக்கு முன்பாக ஒரு பொய்யை கட்டமைக்க நினைக்கிறார் அப்படிங்கிறதான் வந்து அது உண்மையை தவிர, முறையா மருத்துவ பரிசோதனை நடக்கட்டும், முறையான மருத்துவ பரிசோதனையில இவர் தாக்கப்பட்டதுன்றதை ப்ரூவ் பண்ணட்டும். இதுல எதுவுமே இல்லாம என்ன இப்படி பண்ணிட்டாங்க, என்ன அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதா அடை அனைத்துமே வந்து தனக்கு ஒரு அனுதாபத்தை தேடிக்கொள்வதற்காக, இதன் மூலமாக பிணையில் வெளியே வெளியே வருவதற்கானே தவிர இது வந்து உண்மை அல்ல. இப்ப அதாவது இதுல சொல்லுவாங்க, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு ஒரு பழமொழி இருக்கு. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் காவல்துறை அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு தொடர்ச்சியாக உட்படுத்தப்படுறார். கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க அவரிடம் கேள்வி கேட்கப்படுது. விசாரணை முடிவில் வந்து அவருக்கு மாரடைப்பே வருது, நெஞ்சுவலி வருது, அதை தொடர்ந்து மாரடைப்பு வருகிற ஒரு நிலை இருக்கு. ஆனா இவர் என்ன கேட்கிறாருன்னா, சிரிச்சுக்கிட்டே போறவருக்கு எப்படிங்க நெஞ்சு வலி வரும்னு கேட்கிறார். அப்படி கேட்டவர் தான் சவுக்கு சங்கர். ஆக அப்போ வந்து அடுத்தவனுக்கு வந்தா ரத்தம், உனக்கு வந்தா தக்காளி சட்னி, அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தமா? ஆக இது எல்லாமே வந்து அப்போ அதை உட்படுத்த கேள்விக்கு உட்படுத்துறேன்னா நீயும் அப்படித்தானே இருக்கணும். இப்ப நீ வந்து நான் வந்து ஒழுங்காக நின்று நான் இன்றைக்கு பொது வெளியில பேசுறேன்னா நான் அதற்குரிய ஒழுக்கத்தோடு நான் இருக்க வேண்டும்.
இப்ப சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி நாம் இன்றைக்கு ஒரு ஊடகம் நடத்துறோம், ஒரு ஊடகத்தில் நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்குரிய பொது ஒழுங்கோ ஒழுங்கோடு நாம் செயல்பட வேண்டும். ஆனால் ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி இவர் முழுக்க முழுக்க பிளாக்மெயிலிங்கை வந்து தன்னுடைய முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நீங்க சொன்னீங்க ஜி ஸ்கொயர் பத்தி கேட்டீங்க, நான் பிறகு சொல்றேன் அப்படின்னு. ஜி ஸ்கொயர் மட்டும் இல்ல, காசா கிராண்டை பத்தி பேசினார், எல்லா தொழில் நிறுவனங்களை பற்றி முதலில் பேசினார். ஆனால் தொடர்ச்சியாக பேசினாரா அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஏன்னா தொடர்ச்சியா பேச மாட்டார், தனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் முறை பேசுவார், பெற்றுக்கொண்ட பிறகு பேச மாட்டார். இதுதான் கஞ்சா சங்கரோட வரலாறு. நீங்க எடுத்து பாருங்க, பல ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அவர் எந்த தொழில் நிறுவனத்தை பற்றி பேசியிருக்காரு. அப்போ அதை நான் கேட்கிறேன், நீ பொது வெளியில பேசினா போதுமா? உன்ட்ட ஆதாரம் இருக்குல்ல, வழக்கு தொடர்ந்து இருக்க வேண்டியதானே? கேள்வி அதுதான். இப்ப நீங்க ஒரு நிறுவனம் தவறு செய்திருக்கிறது, அந்த நிறுவனம் தவறு செய்து தவறு செய்துன்னு எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருப்பீங்க? உண்மையிலேயே அந்த நிறுவனம் தவறு செய்திருக்கிறது, அந்த நிறுவனத்துக்கு ஒரு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும்னு நீங்க நினைச்சா முறையா என்ன பண்ணணும்? நீதிமன்றத்தை அணுகணும். அப்போ அது இல்ல, தன்னிடம் இருக்கிற ஆதாரத்தை காவல்துறையிட்டே யார்ட்டையாவது கொடுத்து புகார் கொடுக்கணும். அவர் அதை செய்ய மாட்டார். இப்போ ஒரு பிளாக்மெயிலிங் ஜேர்னலிசம் அப்படின்னு இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் இருக்கு, அது மாதிரி வந்து ஒரு பிளாக்மெயிலிங் ஜேர்னலிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் சங்கர் கையில் எடுத்திருக்கு. அப்ப அதை பற்றி பேச வேண்டும், அதை வைத்து தனக்கு அதை ஆதாயம் பெற்ற உடனே அந்த பேச்சை வந்து அப்படியே மூடி மறைச்சு. ஆகவே இதுதான் அவருடைய நடவடிக்கையாக இருக்கு.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கடைசியா ஒரு கேள்வி. அதாவது இன்னைக்கு பிலிக்ஸ் வீட்டை சோதனை போடும்போது அவங்க மனைவி வந்து காவல்துறை கூட விவாதம் வைக்கிறாங்க. எத்தனை பேர் உள்ள போக போறீங்க, எத்தனை பேர் சர்ச் பண்ண போறீங்க வீட்டை, எத்தனை லேடிஸ் கான்ஸ்டபிள், எத்தனை மேல் கான்ஸ்டபிள், உங்க மேல எனக்கு நம்பிக்கைத்தன்மை இல்லை, நீங்க எதையாவது வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுவீங்க சவுக்கு பண்ண மாதிரி அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாங்க அந்த வார்த்தையை. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, கஞ்சாவை காவல்துறை வச்சுதான் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு சொல்ல வராங்க.
அதாவது என் மீது புகார் செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அப்ப என் வீட்டுக்கு ரெய்டு வரும் பொழுது நான் என்ன பேசினாலும் அதை நம்பிடுவீங்களா? இப்ப குற்ற செயல்ல இருக்கேன், ஆமா என் புருஷன் தப்பு பண்ணான்னு யாரும் ஒத்துக்குருவா? எல்லாரும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் குடும்பத்தினை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் கணவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இது மாதிரி பேசத்தான் செய்வாங்க. இதில் மீண்டும் மீண்டும் வந்து எப்படின்னா, ஊடகங்கள் வந்து தங்களுடைய ரேட்டிங்காக தேவையற்ற விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. இப்படி தேவையற்ற விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தேவையற்றவர்களை பேசித்தான் இன்றைக்கு இவர்களை எல்லாம் தேவையில்லாம பிரபலமாக்கிறீங்க. அப்படித்தான் இதுவும் தவிர இதுல உண்மை எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க ஒரு இதுல நான் முன்னூறு நேர்காணல்ல கூட சொல்லியிருக்கேன். இப்போ மற்ற கஞ்சா வழக்குகளுக்கும் கஞ்சா சங்கர் மீதான கஞ்சா வழக்கும் வித்தியாசம் இருக்கு. மற்ற வழக்குகளில் பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் இப்ப முன்பு வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்துல ஒரு உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய மருமகன் வீட்டிலே கஞ்சா, அவரே கஞ்சா வழக்குல கைது பண்ணாங்க. காரணம் என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா தொடர்பான வழக்கு அந்த நீதிபதி சட்ட வருது. அப்ப அதனால அவரை மிரட்டும் விதமாக அந்த நீதிபதியினுடைய மருமகன் வீட்டிலேயே கஞ்சாவை எடுத்து அவரை கைது செய்தார்கள். ஆக இது மூலமாக அந்த நீதியரசருக்கு அழுத்தம் கொடுக்க நினைத்தார் அந்த அம்மையார். ஆனா அப்படி இருந்து நீங்க இப்ப அதெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரையுமே நீங்க அதே மாதிரி சந்தேக கண்ணோட பார்க்க முடியாது. இப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, அவருக்கு கஞ்சா சப்ளை பண்ணவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப பொதுவாக வழக்குகள் என்ன இருக்கும்னா, இப்ப கஞ்சா வச்சதுதான் இருக்கும். இப்ப இங்க இருந்து கஞ்சா எடுத்தோம்னு சொல்லி வச்சவங்களை வந்து கை எங்க இருந்து கஞ்சா எடுத்தாங்களோ அவரை கைது பண்ணுவாங்க. ஆனா சங்கருக்கு கஞ்சா வித்தது நான் தான் சொல்லி ஒரு கஞ்சா வியாபாரி கைது செய்யப்பட்டிருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இதுக்கும் சொல்லுவீங்களா, இதுவும் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ வந்து எதை வேணாலும் வார்த்தையில சொல்லிட்டே போலாமே. அப்போ வந்து என்ன பண்ணிருங்கன்னா, அவர் கஞ்சா சங்கர் வந்து கஞ்சா அடிச்சுட்டு போதையில அவர் மனசுக்கு வர்ற எல்லாத்தையும் பேசுவாரு. அவரை காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அவர் பேசுறாருன்னா அவர் பேசுறதுக்கோ அவர் பேசுற சேனல்காரங்களோ யாரையுமே எதுவுமே தொடக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவருக்கு கஞ்சா சங்கருக்காக திருத்திருங்க ஒரு பிரிவை. திருத்தினா அவர் மேல எந்த நடவடிக்கையும் யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்படிதான் போகணும் நம்ம.
நன்றி தோழர். பல கேள்விகளுக்கு மக்களுக்கு ரொம்ப தெளிவா பதிலளிச்சீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.